ஜோலார்பேட்டை தொகுதி நிலவரம் பற்றி பார்க்கலாம். ஜோலார்பேட்டை தொகுதி என்பது வேலூர் மாவட்டத்தில் புதியதாக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற தொகுதியாகும். இங்குள்ள நாட்ராம்பள்ளி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாகும். இங்கு நூற்றாண்டு விழா கொண்டாடிய ராமகிருஷ்ணா மடம் உள்ளது. மடத்தின் அரிய சமூக சேவையை பாராட்டி தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் மடத்துக்கு நேரில் வந்து சில மணி நேரம் தங்கிய பெருமை பெற்ற இடம் இது. ஜோலார்பேட்டை தொகுதியில் வெற்றி பெற்ற அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் தொகுதிக்கு என்ன செய்தார்? உங்கள் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்தாரா? உங்கள் கோரிக்கைகளுக்காக சட்டமன்றத்தில் அவரது குரல் ஒலித்ததா? வாருங்கள் பார்க்கலாம் இந்த களம் நிகழ்ச்சியில். இந்த ஜோலார்பேட்டை தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் கே சி வீரமணி எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பாமக சார்பில் போட்டியிட்ட பொன்னுசாமி அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் கே சி வீரமணி இவர்தான் இப்போது பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர். கோடியூர் பழைய ஜோலார்பேட்டையில் மேம்பாலம் அமைப்பதாக கூறி அடிக்கல் நாட்டப்பட்டும் அதற்கான பணிகள் முழுமையாக இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட பார்சம்பேட்டை மேம்பால பணிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. பணிகள் ஆமை வேகத்தில் நடக்கிறது. புதியதாக கட்டப்படும் நகராட்சி அலுவலகம் இதற்கு முன்னால் மங்கம்மாள் குளமாக இருந்தது. அந்த குளத்தை ஆக்கிரமிப்பு செய்து அலுவலகம் கட்டி வருகின்றனர். பக்ரிதக்கா பகுதியில் புதியதாக அமைக்கப்பட்ட ரயில்வே மேம்பால பகுதியில் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி மக்கள் செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் என்பது ஆசியாவில் இரண்டாவது இடம் வகிக்கிறது. இங்கு பயணிகள் வந்து செல்வதற்கு முறையான பேருந்து நிலையம் இல்லை. பயணிகள் கழிப்பிட வசதிகள் இல்லாமல் கடும் அவதிப்படுகின்றனர்.
நாங்கள் இந்த ஜோலார்பேட்டை தொகுதிக்குன்னு கேட்குறது ஒரு காலேஜ் கேட்குறோம், காலேஜ் இல்லை. ஒரு கம்பெனி கேட்குறோம். ஆயிரக்கணக்கான கூலி தொழிலாளிங்க இன்றைக்கி திருப்பூர்லேயும் பனியன் கம்பெனிலையும் பெங்களூரில் போய் குளத்த வேலை செய்கிறாங்க. இந்த எங்களுக்கு கம்பெனி ஒன்று கேட்டு ஒரு ஆயிரக்கணக்கான தொழிலாளிங்க பிழைக்கிறதுக்கு கம்பெனி கேட்கல. ஜோலார்பேட்டை பஸ் ஸ்டாண்டு வர பொதுமக்களுக்காக ஒரு கழிப்பறையை கேட்குறோம். பப்ளிக்கு கழிப்பறை இல்லைங்க, பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆயிரக்கணக்கான ஜனங்க வந்து போகிற இந்த ரயில் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் கழிப்பறை பப்ளிக் டாய்லெட் கிடையாதுங்க. கம்பெனி வேணாம், காலேஜ் வேணாம். கம்பெனி காலேஜ் தான் இன்றைக்கி அத்தியாவன அத்தியாவசியமான சேவை. படித்து ஏழை குடும்பத்தில் வந்து படிச்சு போகிறவங்களுக்கு ஒரு காலேஜ் பக்கத்தில் வந்தால் வசதியாக இருக்கும் அப்படின்னு காலேஜுக்கு போகலாம். இல்லை ஒரு படிச்சுட்டு வேலை இல்லாக்கிற ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்யலான்றதுக்கு ஜோலார்பேட்டை தொகுதி ஒரு கம்பெனி தேவையில்லைங்க. ஒரு கழிப்பறையாவது தயவு செஞ்சு செஞ்சு கொடுக்கணும்.
ஏலகிரி மலை மிகச்சிறந்த சுற்றுலா தலமாகும். ஆனால் அதை மேம்படுத்துவதற்குரிய பணிகள் எதையும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் எடுக்கவில்லை.
ஏலகிரி கிராமம் ஏரியை முக்கிய அரசியல்வாதிகள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். ஜோலார்பேட்டை கோடியூர் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றித் தருவதாக கூறப்பட்டது. அது இன்னமும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது.
நம்ம ஜோலார்பேட்டில் தேர்தலுக்கு முன்னாடி இப்போ ஆளுங்கட்சி இருக்கிற பொறுப்பாளர் வந்து அன்னைக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, சில வாக்குறுதி. அந்த வாக்குறுதியில் இது வரைக்கும் ஒன்று கூட செய்யலை. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நமது ஆறாவது வார்டில் குருபோஸ் இதுக்கு முன்னாடி வீடு எரிஞ்சிட்டதுக்காக ஒரு முப்பத்தஞ்சு வீடு கட்டினாங்க. அந்த வீட்டை வந்து நான் பழுது பார்த்து தரேன், அதுக்கு உண்டான ஏற்பாட்டை செய்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். இது வரைக்குமே வந்து அதை செய்யவும் இல்லை. அதை வந்து என்ன குறைன்றது வந்து நேரில் வந்து பார்த்ததும் இல்லை. சுடுகாடு கட்டி கொடுக்குறாங்க, இறந்தவங்களை வந்து புதைக்கிறதுக்கு இடம் இல்லையா. எவ்வளோ அவதிப்பட்டுங்கிறாங்க தெரியுமா? அன்றைக்கி வாக்குறுதி கொடுத்தாங்க, என்னன்னு உடனே எங்களை வந்து ஆட்சிக்கு வந்துட்டு பாருங்க, நான் அடுத்து உங்களுக்கு என்னென்ன செய்கிறேன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சொன்னதோட சரி, இது வரைக்கும் செய்யலை. டாஸ்மார்க் இருக்குது ஐயா. டாஸ்மார்க்கினுடைய சரௌண்டிங் நூறு மீட்டர். இந்த நூறு மீட்டருக்குள்ள கல்வி அலுவலகம், அரசு மருத்துவமனை, இந்தியன் வங்கி, பெட்ரோல் பங்கு, மணியகர் ஆஃபீஸ் இந்த சரௌண்டிலே இருக்குது ஐயா. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே ஆச்சுன்னா இந்த கடையை சுற்றி எல்லாம் வந்து கடை வச்சுக்கிறாங்க. என்ன மீன் கடை, கபாப் கடை. இதை வந்து அவன் வாங்கி வாங்கிட்டு நடு ரோட்லேயே உட்காந்து தண்ணி அடிக்கிறான். தண்ணி அடிச்சுட்டு போதை ஏறின உடனே ஸ்கூல் போகிற பசங்களை கிண்டல் பண்ணுறதுன்னு, அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்களை கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் கேட்கறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லையா? எப்படி சொல்லுங்கள்? பொது பொதுமக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க தெரியுமா? நாங்களே பாதிக்கப்பட்டு தலை வணங்கி போகிறோம்னா எங்களை விட பாமர மக்கள் இதனால் மன வேலை மன உளைச்சல் அதிகமாக ஆகுது. இதெல்லாம் இந்த ஆட்சியில் இருக்கிறவங்க இதை கேட்கறது இல்லையா?
வக்கணம்பட்டி உயர்நிலை அரசு பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆனால் பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு மைதானம் இல்லாமல் அவர்கள் சிரமப்படுகின்றனர். ஜோலார்பேட்டை ஜங்ஷனில் அமைக்கப்பட்டிருந்த உயர் மின்கம்பம் கடந்த ஆட்சியில் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. அதை அதிமுக ஆட்சியில் அமைக்கப்பட்டது போல கணக்கு காண்பித்துள்ளனர். வேலூர் மாவட்ட அதிமுக செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான கே சி வீரமணியின் வீட்டின் அருகில் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட அரசு பள்ளி முழுமையாக மூடப்பட்டு செயல்படாமல் கிடக்கிறது.
நான் அண்ணா டிஎம்கே தான் இருக்கிறேன். இருந்தாலும் ஓட்டு கேட்கும் போது மட்டும் ஓட்டு கேட்க மட்டும் அங்கே அங்கே போ கூட்டின்னு போகிறாங்க. போகிறோம், போ போயிட்டு வரோம். ஏதோ நூறு ஐம்பதோ கொடுக்குறாங்க, வாங்கின்னு வரோம். நாங்கள் இடம் வாங்கி வீடு கட்டும் போது நாங்கள் இந்த வீட்டை எப்படி கட்டுறது? கட்டுறது முடியாது. எங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்தாக்கா நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்றாங்க. நாங்கள் எங்கேருந்து இடம் வாங்கிக்கிறது? அன்னைக்கெல்லாம் வேலை இருந்தாக்கா வேலைக்கு போகிறோம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிறோம். எங்கேருந்து ப போகிறது? எனக்கு பிள்ளை இல்லை, குட்டி இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு வீடு தேவை, எனக்கு வீடு வாங்கி கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும். கொடுக்குறோம், வீடு கட்டி கொடுக்குறோன்னா இது வரலுமே வரல. இது நகராட்சியில் சேர்ந்துருச்சாங்க வீடெல்லாம்.
நகராட்சியில் சேர்ந்துட்டாக்கா வீடு அங்கேருந்து கட்டி கொடுக்கறது, டிவியும் கொடுக்கறதில்ல, ஃபேனும் கொடுக்கறதில்ல, இந்த இது கொடுத்தாங்களா அதுவும் கொடுக்கறதில்ல, எதுவுமே கொடுக்கறதில்ல.
இது மாதிரி ஏடிஎம்கே முன்ன எலெக்ஷன் வந்து ம முதல்ல மந்திரியாக வந்தவர் வீடெல்லாம் வந்து கூரை வீட்டெல்லாம் வந்து மாற்றி பில்டிங்கை அமைச்சு கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதி என்னமோ இன்னும் நிறைவேற்றலை. அதே மாதிரி இப்போ பஸ் இது கேட்டோங்க, சுடுகாட்டுக்கெல்லாம் பராமரிப்புக்கு, அதுங்களும் ஒன்றும் இது பண்ணலைங்க. போருங்கெல்லாம் வந்து அங்கங்கே ப பழைய போர் போட்டதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு ரிப்பேர் பண்ணி தர மாட்றாங்க பண்ணாங்க. பில்டிங் வந்து டமாஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக அடுக்குமாடி கட்டுறான்றன்னு சொல்கிறாங்க.
கோடியூர் பேருந்து நிலையம் அருகே இயங்கி வந்த கல்வி அலுவலகம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு அதிலிருந்த பொருட்கள் அனைத்தும் அமைச்சரின் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அமைச்சரின் பெயரில் இயங்கும் ஏழு டிப்பர் லாரிகள் மூலம் நாள் ஒன்றுக்கு டன் கணக்கில் வாலஜா ஆற்றில் இருந்து அதிகாரிகளின் உடந்தையுடன் மணல் கடத்தப்பட்டு வருகிறது. நாட்டராம்பள்ளியில் அமைச்சரின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் இருக்கின்றது. அதனால் ஜோலார்பேட்டையில் தாலுகா அலுவலகம் வரவேண்டியதை நாட்டராம்பள்ளிக்கு மாற்றிவிட்டார்.
ஜோலார்பேட்டை தொகுதிக்கு எந்த ஒரு இது இல்லைங்க. நாட்றம்பள்ளி ஜோலார்பேட்டை தொகுதிக்கு ஒரு தாலுக்கா கிடையாதுங்க, நாட்றம்பள்ளி தாலுக்கா ஆயிடுச்சுங்க. ஜோலார்பேட்டை தொகுதியில் ஒரு த கட்சி ஆஃபீஸ் கிடையாதுங்க. ஜோலார்பேட்டை தொகுதியில் ஒரு சட்டசபை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் எல்லாம் நாட்றம்பள்ளி போயிடுச்சுங்க. நம்ம ஜோலார்பேட்டை தொகுதிக்குன்னு எந்த ஒரு நல்லதும் இது வரைக்கும் எந்த தொகுதி நம்ம தொகுதிக்காக நடைபெறலைங்க.
நாட்ராம்பள்ளியில் பேருந்து நிலையம் உள்ளது. ஆனால் பேருந்துகள் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து உள்ளே செல்வதற்கு முறையான வழித்தடம் இல்லாததால் தேசிய நெடுஞ்சாலையிலேயே சென்று விடுகின்றன. இதனால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். பேருந்து நிலையம் அருகில் உள்ள உழவர் சந்தை செயல்படாமல் மூடப்பட்டு கிடக்கிறது. அரசு மருத்துவமனை என்ற பெயரில் எந்த ஒரு பிரிவிற்கும் படுக்கை வசதிகளும் வார்டுகளும் கிடையாது. போதிய மருந்துகளும் இல்லை. வேலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து திருப்பத்தூர் மாவட்டம் என அறிவிப்பதாகவும், ஜோலார்பேட்டையில் தொழிற்பேட்டை அமைப்பதாகவும், புதிய பேருந்து நிலையம் அமைத்து தருவதாகவும், அரசு தலைமை மருத்துவமனையானது தரம் உயர்த்தப்படும் என்றும், ஜோலார்பேட்டை கோடியூர் பாதாள சாக்கடை திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்றும் ஏராளமான வாக்குறுதிகளை தேர்தல் நேரத்தில் அள்ளி இறைத்திருக்கிறார் கே சி வீரமணி. ஆனால் எதையும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் பொதுமக்கள் முன்வைக்கும் முக்கியமான குற்றச்சாட்டு. சுற்றுலா தலமாக விளங்கும் ஏலகிரி மலை மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக தரம் உயர்த்தப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். ஆனால் அதையும் கண்டு கொள்ளவில்லை என்பது மிகப்பெரிய புகாராக முன்னெழுந்து நிற்கிறது.
மிக்சி, கிரைண்டரு, இந்த ஃபேன் கொடுக்குறாங்க. ஃபேன் வந்து ஒரு ரெண்டு கிலோ வருதுங்க. அது ஓடலை. எடை போட்டாக்கா முப்பது ரூபா கொடுக்குறாங்க ஒரு ஃபேனுக்கு. கிரைண்டு உரு உருன்னு சவுண்டு தான் வருதே தவிர ஓடினதாகவும் இல்லை. ஜோலார்பேட்டை மெயின் ரோட்டில் ஆர்ஐ ஆஃபீஸு, மணியாகர் ஆஃபீஸு, ஸ்கூலு, அம்மா உணவகம், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பத்து இருபது மீட்டர் ரோடுக்கு இந்த பக்கம் ஆஃபீஸுங்க எல்லாமே இருக்குது. ரோடுக்கு இந்த பக்கம் ஒயின் ஷாப் இருக்குது. அவன் அவன் குடிச்சுப்புட்டு அங்கங்கே போய் கலாட்டா பண்ணால் கூட இதை எடுக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலிமா நல்லாயிருக்கும். இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தவங்க ரொம்ப ரொம்ப முட்டாளான்னு நினைக்கிறாங்க இப்போ. ஏன்டா தெரிஞ்சு ஓட்டு போட்டோமா தெரியாத ஓட்டு போட்டோமா, ஒரே வேலை, குடிநீருக்கு பயங்கரமான பஞ்சம்.
ஜோலார்பேட்டை தொகுதியை பொறுத்தவரையில் இந்த முறை அதிமுக சார்பில் கே சி வீரமணியோ அல்லது வேறு யாரேனும் நிறுத்தப்பட்டாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சமும் இல்லை என்பதே தொகுதி மக்கள் முன்வைக்கும் கருத்தாக பிரதிபலிக்கிறது. நேயர்களே, இன்று நாமக்கல் மற்றும் ஜோலார்பேட்டை தொகுதிகளின் நிலவரம் பற்றி விரிவாக பார்த்தோம். மற்ற தொகுதிகளின் நிலவரங்கள் குறித்து நாளை பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.